எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் உங்களை சந்தித்து கர்த்தருடைய வார்த்தை சொல்வதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கு அறிமுகமான ஒவ்வொரு கதைகளை ஷேர் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நாள் நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது ஒன்று ராஜாக்கள் ஆறு பன்னிரெண்டாவது வசனம் அழகாய் சொல்லுகிறது, நான் உன் தகப்பனாகிய தாவீதோடே சொன்ன என் வார்த்தையை உன்னிடத்தில் நிறைவேற்றி. உன் தகப்பனாகிய தாவீதிடத்தில் சொன்ன என் வார்த்தையை நான் யாரிடத்தில் நிறைவேற்றுவேனாம்? உன்னிடத்தில் நிறைவேற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களுடைய தகப்பனார், உங்களுடைய தாயார் என்னென்ன வாக்குத்தத்தங்களை ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டார்களோ அதை வாக்குத்தத்தங்கள் அவர்களோடு கூட நிற்பதல்ல, உங்களிடத்தில் அதை நிறைவேற்ற அவர் போதுமானவராய் இருக்கிறார். நன்றாய் கவனியுங்கள். கர்த்தருடைய வார்த்தை ஒவ்வொருடைய குடும்பத்திலும் நிச்சயமாய் அது நிறைவேறும். ஒவ்வொருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் கர்த்தருடைய வார்த்தை நிச்சயமாய் நிறைவேறும். நீங்கள் இப்பொழுது இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் ஒருவேளை யோசித்துக் கொண்டிருக்கலாம், ஐயோ எனக்கு காரியங்கள் கைக்கூடி வராது, எனக்கு நன்மை நடக்க வாய்ப்பே இல்லை, எனக்கு என்னுடைய வாழ்க்கையெல்லாம் இனி அழிந்து போனதுதான், இனி நான் சபிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையில் தான் இருப்பேன் என்று சொல்லி. அப்படி ஒரு நாளும் யோசிக்காதிருங்கள். கர்த்தர் உங்களுக்கு சொன்ன வார்த்தையை உங்களுடைய வாழ்க்கையில் அவர் நிறைவேற்ற அவர் போதுமானவராய் இருக்கிறார். அவர் நிறைவேற்றி முடிப்பதை அந்நிய கண்கள் அல்ல, உங்கள் சொந்த கண்களை பார்க்கும். கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற வேண்டுமே ஆனால் நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்று வேதம் சொல்லுகிறது. என் கட்டளையின்படி நடந்து என் நீதி நியாயங்களை நிறைவேற்றி என் கற்பனையின்படி எல்லாம் நடந்து கொள்ளும்படிக்கு அவைகளை கை கொண்டால். கர்த்தர் எதிர்பார்த்த ஒரு காரியம் என்ன? என்னுடைய வார்த்தையை நீ கைக்கொள், என் வார்த்தையின்படி நீ நட, என் வார்த்தையை உன் கரங்களிலே உன் இருதயத்தில் வைத்துக்கொள். இப்படி நீ கர்த்தருடைய வார்த்தையை சார்ந்து நடந்து கொள்ளும் பொழுது, அதை நம்பி நடந்து கொள்ளும் பொழுது, உன் தகப்பனாகிய தாவீதிடத்தில் சொன்ன வார்த்தையை உன்னுடைய வாழ்க்கையில நிறைவேற்றுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இன்றைக்கு நிறைவேறாமல் இருக்கிற ஆசீர்வாதங்கள் எல்லாம் நிறைவேறும். தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிற ஆசீர்வாதங்கள் எல்லாம் நிறைவேறும். இன்னும் எத்தனை தடைகள் வந்தாலும் கர்த்தர் சொன்ன வார்த்தையை யாராலும் தடுத்து நிறுத்தவே முடியாது. உங்கள் சூழ்நிலைகளை மாற்ற அவர் போதுமானவராய் இருக்கிறார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். எந்த மனுஷனையும் மேன்மைப்படுத்தவும் கனப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும் சுவாமி. ஆண்டவரை கிருபையாய் இறங்கி அற்புதங்களை செய்வீராக ராஜா. நீர் வார்த்தையை நிறைவேற்றுகிறவர். இந்த வருடத்தில் பிள்ளைகள் என்னென்ன வாக்குத்தத்தங்களுடைய கரத்திலிருந்து பெற்றுக்கொண்டார்களோ அத்தனை காரியத்தையும் கர்த்தரை நிறைவேற்றி முடிக்கும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். கனப்படுத்தி நிறுத்தும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். அடைக்கப்பட்ட கதவுகள் திறக்கும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் ஒவ்வொரு இருதயங்களையும் சிந்தையையும் ஆளுகை செய்வதாக நான் ஜெபிக்கிறேன். கிருபை பெருகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென்.
God bless you. எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் ஆறு மணியிலிருந்து எட்டரை மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவில் இதை கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.